இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் மன்னிப்பு கொடுக்காம இருக்கிறோம்? நல்ல ஒரு நட்பு மன்னிப்புனால பிரிந்து போயிருக்கோம். நல்ல ஒரு குடும்பம் ஒரு மன்னிப்பு இல்லாதனால அந்த குடும்பம் பிரிந்து போயிருக்கோம். நம்முடைய வாழ்க்கையிலும் பாருங்க, அநேக பாவங்கள் தவறுகள் ஆண்டவருக்கு விரோதமா செஞ்சோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மள மன்னித்தாரு, மறந்தாரு, ஏற்றுக்கொண்டாரு. இன்றைக்கு நீங்க உங்க குடும்பத்துல யாராவது நீங்க மன்னிக்கலைனாலும் மன்னிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இடத்துல நீங்க மன்னிங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க மன்னிங்க. இப்படி மன்னித்து மறந்து ஒரு கிறிஸ்துவுக்குள்ள நீங்க வாழும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களை மன்னித்து உங்களுடைய தேவைகளை ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இன்று ஒரு முடிவெடுங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களையும் குடும்பத்தையும் யாராவது நீங்க பேசாம மன்னிக்காம இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, மன்னிங்க, சந்தோஷமா இயேசுக்குள்ள வாழுங்க. இயேசு உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். Jesus with you, Jesus loves you. விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது குடும்பத்திலையும் நட்பையும் மன்னிக்காம வாழ்ந்து கொண்டிருக்கலாம் இவ்வளவு நாளைக்கு ஆண்டவரே. ஆனா இந்த நிமிஷம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த செபத்து மூலியமா, உம்முடைய வார்த்தை மூலியமா ஆண்டவரே, அவர்களை மன்னித்து மறந்து அவங்களோடு சந்தோஷமா இருக்க நீங்க கிருபை தந்ததற்காய் நன்றி அப்பா. இதோ மன்னித்த ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க அப்பா. துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.